அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு ராசி பலன்கள் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது மகர ராசிக்குரிய பலன்களை பார்ப்போம். மகர ராசி நேயர்கள் அனைவர்களுக்கும் கடந்த ஆண்டுகள்லாம் ரொம்ப சுணக்கமாக இருந்திருப்பாங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா சுணக்கங்கள் நீங்கி நல்லா சுறுசுறுப்பாக எல்லாமே வந்து கைகூடி செயல்படக்கூடிய காலங்களாக மாறப்போகுது. கொஞ்சம் கவனமாக வந்து பேச்சுவார்த்தைகளை வச்சுக்கிறது நல்லது. யார்கிட்டையும் பேசையில் வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்துட்டு நிதானமாக பேச மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அனுகூலமான சூழல்கள்லாம் ஏற்படும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழப்பமான சூழல்கள் இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய இந்த 2024 நல்ல அனுகூலமான அமைப்பை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கும். அதேமாதிரி கூட வேலை செய்கிறவங்களோட கொஞ்சம் ஒத்து போங்க, தேவையற்ற பேச்சுவார்த்தைகளை வந்து தவிருங்க. அதேமாதிரி முகஸ்துதி காட்டாதீங்க யார்கிட்டையுமே. அதேமாதிரி உங்கள்கிட்ட முகஸ்துதி காட்டுறவங்கக்கிட்ட அதிகமாக வச்சுக்கவும் வேண்டாம். அதேமாதிரி உங்களுடைய முயற்சிகளை மட்டும் வந்து எப்பயுமே விடாதீங்க. விடாமுயற்சி தான் உங்களை வந்து பெரிய வெற்றி பாதைக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதேமாதிரி எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா குறுக்கு வழிகளை கையாளாதீங்க. குறுக்கு வழியில் போனால் தேவையற்ற ஒரு சிக்கலை வந்து சந்திக்க வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. அதேமாதிரி தன்னம்பிக்கை வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப முக்கியம். ஏன்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கையில் உங்களுடைய தன்னம்பிக்கையை விடாமல் செய்யலை உங்கள் வெற்றிகளும் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள்லாம் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தடையின்றி உங்களுக்கு எல்லாமே வந்து நடைபெறக்கூடிய அமைப்புகள் வரும். நீண்ட நாட்களாக ஏதோ கல்யாணமோ இல்லை வேறு ஏதாவது வீடு கட்டுறதோ ஏதோ ஒரு விசேஷங்கள் வந்து தள்ளிக்கிட்டே போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டு வந்து கண்டிப்பாக கைகூடி வரும். அதே மாதிரி கணவன் மனைவியிடே வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீடு மனை சம்மந்தப்பட்ட பத்திரங்கள் பேப்பர்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா பீரோவில், அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறணும். ஏன்னா கவனச்சிதறல்கள் இருக்கும். எங்கே வச்சோம் எங்கே வைக்கலாம்னு மறந்துடுவீங்க. இல்லைன்னா எங்கேயாவது எடுத்துகிட்டு போனீங்கன்னா கவனமாக எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க, இல்லைன்னா மிஸ் பண்ணிவிடுவீங்க. அதனால் பத்திரங்களை எல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. அதேமாதிரி ஆடம்பர செலவுகளை இந்த ஆண்டு தவிர்த்துக்கிறணும். ஏன்னா சனி வந்துட்டு பார்த்திங்கன்னா கும்பத்தில் பெயர்ச்சி ஆகிருக்கிறதுனால மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விரயச்சனியாக வந்து உங்களுக்கு செலவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைச்சிங்கன்னா காசு பணங்களை மிச்சம் பண்ணிக்கிறலாம். அதேமாதிரி கணவன் மனைவியுடைய வீண் வாக்குவாதங்களை கண்டிப்பாக தவிர்த்துக்கிறணும். ஏன்னா இது வந்து தேவையில்லாமல் வந்து என்ன ஆகிடும்னா மன வருத்தங்களை கொடுத்து பிரித்து வைக்க வேண்டிய சூழ்நிலைகளை கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா வர்த்தக சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே சமயத்தில் புதிய தொழில்கள் எதுவுமே இந்த ஆண்டு வந்து முயற்சிக்க வேண்டாம். இருக்கிற தொழிலை அப்படியே வந்துட்டு நீங்கள் மேற்பார்வையிட்டு நடத்திட்டு போங்க. கூட்டு தொழில்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு வந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஏதாவது புதுசாக ஒரு ஒப்பந்தம் போடுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு புதுசாக ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறீங்கன்னா ரொம்ப கவனமாக அது தேவையா தேவையில்லையான்னு ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சுட்டு அதை செய்யணும். அவசரப்பட்டு எதுலேயும் கையெழுத்து போடக்கூடாது. அதே மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்டோ ஏதோ பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் குறுக்கு வழிகளை கையாளாதீங்க, சிக்கிக்கிடுவீங்க. அதேமாதிரி அரசியல்வாதிகள் வந்து இந்த ஆண்டு வீண் ஆடம்பரத்தை கண்டிப்பாக தவிர்க்கணும். தேவையற்ற பந்தா காட்டிக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ காசு பணங்கள் தான் செலவாகுமே தவிர நீங்கள் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த இலக்கை வந்து அடைவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி யார்கிட்டையும் வீண் பேச்சுக்களை தவிர்த்துக்கிறணும். இல்லைன்னா இவங்க மேலே உயரக்கூடிய இடத்துக்கு தடையாகவே அதுவே வந்து நின்றோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதுலையாவது அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கையெழுத்து போடையில் நல்ல ஒரு தடவைக்கு 4 முறை பார்த்து யோசித்து தேவையா தேவையில்லையான்னு பார்த்துட்டு கையெழுத்து போடட்டும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அடுத்த ஆண்டு இதே ஆண்டோடைய பலன்களை அடுத்த ஆண்டுகளும் சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கும். அதேமாதிரி மாணவர்களை பொறுத்த மட்டும் கொஞ்சம் கவனமும் கொஞ்சம் கடின உழைப்பும் தான் தேவை இந்த ஆண்டு. ஏன்னா கொஞ்சம் கவனச்சிதறல்கள் இருக்கும். புஸ்தகத்தை எடுத்து கையில் வச்சாங்கனாலே புத்தி எங்கேயோ போய் அலமாறிக்கிட்டு இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி மூடிக்கிட்டே இருக்கும். அதனால் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கவனம் செலுத்தி படிக்கிறது வந்து ரொம்ப அவசியம். அதேமாதிரி உடல்லையும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறணும். அதாவது உடல் உபாதைகள் ஏதாவது கொடுத்துரும். மாணவர்கள் வந்து தேவையற்ற ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் இதெல்லாம் தவிர்த்துட்டு இருக்கணும். இல்லைன்னா உடல் உபாதைகள் சின்னதாக கொடுத்துரும். அதனால் அது ஒரு விஷயங்கள் ரொம்ப இது பண்ணும். அப்புறம் கலை சார்ந்து கலைப்படைப்புகள் செய்யக்கூடிய துறையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் தவிர்த்துக்கிறணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் கூட வேலை செய்யக்கூடிய சக கலைஞர்கள்ட்ட வந்து தேவையற்ற பேச்சுக்கள், வாக்குவாதங்கள், விரண்டவாதமான பேச்சுக்கள் இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டால் நல்லது. பெண்களுக்கு இந்த ஆண்டு நல்ல விசேஷம். மனம் போல் அவங்க எல்லா நன்மைகளுமே வந்து அடையக்கூடிய ஆண்டாக தான் இருக்கும். அதே மாதிரி நல்ல நல்ல சுப காரியங்கள்லாம் அவங்களுக்கு தேடி வரும் இந்த ஆண்டு. அதே மாதிரி வீடு, மனை, சொத்துக்கள்லாம் வாங்குறதுக்கு இந்த ஆண்டு நல்ல கொடுப்பனை இருக்குது அவங்களுக்கு. அதே மாதிரி அவங்களுடைய பெற்றவர்கள், தாய் தகப்பனை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரவணைச்சி இந்த ஆண்டு இருக்கணும். அதோடைய ஆசீர்வாதங்கள் உங்களை ரொம்ப பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். அதேமாதிரி உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மன வாழ்க்கை அமையும் திருமணமாகாத பெண்களுக்கெல்லாம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் உண்டாகும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது எல்லாருமே இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா தேவையற்ற வண்டி சேதாரம் அடைஞ்சு வண்டிக்கும் செலவழிக்கிற மாதிரி ஒரு சூழல்கள் வந்துடும். உடல் உபாதைகள் அப்படின்னு வரையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இந்த பூச்சி லைட்டு போட்டோன்னே ஒரு சின்ன சின்ன பூச்சிகள்லாம் வருது இல்லைங்க இல்லையா, அந்த மாதிரி பூச்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடிச்சதுன்னா அலர்ஜி மாதிரி வர்றது. அதேமாதிரி காதில் மூக்குல எல்லாம் சின்ன பூச்சி ஏறிடும், இல்லைன்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுக்குறது, தொண்டை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஆண்டில் வர மாதிரி இருக்கும். சின்னதாக ஒரு அறிகுறி தெரிஞ்சாலே போய் டாக்டரை அணுசு போய் பார்த்துட்டு அதை என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு மருந்து எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு சிக்கல் வராது. அதேமாதிரி பரிகாரங்கள் அப்படின்னா காணிப்பாக்கம்ன்ற ஊரில் இருக்கக்கூடிய கணபதியை போய் ஒரு தடவையாவது இந்த ஆண்டில் தரிசிச்சுட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு வந்து இந்த ஆண்டை வந்து நல்லா சிறப்பாக வந்து உங்களுக்கு வளர்த்து விடும். அதே மாதிரி மகர ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களுடைய ராசிக்கல் என்ன அப்படின்னீங்கன்னா நீலம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து ப்ளூ சஃபயர்னு சொல்லுவாங்க. அதை வந்து வெள்ளியில் மோதிரமாக செஞ்சு ஆண்களாக இருந்தால் வலது கையில் இருக்கக்கூடிய நடு விரலில் வந்து அணிவிச்சுக்கிறணும். பெண்களாக இருந்தால் இடது கையில் இருக்கக்கூடிய நடு விரலில் அணிவிச்சுக்கிறணும். அது மாதிரி போட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பாசிட்டிவாக வந்து அவங்களுக்கு எல்லாமே நடத்தி கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம சேனல்களை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது போல் இன்னும் நிறைய பதிவுகளை நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் தொடர்கிறோம். நன்றி, வணக்கம்.